தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் எனது அன்பான தம்பி தங்கைகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். புரவி ஏறி போர் புரிந்த வேலுநாச்சியார் அவர்களோட பிறந்த தினத்துல இந்த மகளிர் அணி கூட்டத்தை நடத்துறத ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். என்னன்னா, எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுவோம். ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணதை விட சில விஷயத்தை நல்லா பண்ணி கொடுப்பாரு. அப்படி அமைஞ்ச ஒரு விஷயம்தான் இந்த தெருமுனை கூட்டம். இந்த தெருமுனை கூட்டம் ஒரு ஒரு வாரமும் பண்ணணுன்றது மட்டும்தான் நம்மளோட பிளானு. ஆனா அப்படி வந்த பிளான்ல 3ஆம் தேதி கரெக்டா நம்மளோட கொள்கை தலைவரோட வீரமங்கை வேலுநாச்சியாரோட பிறந்தநாள் வந்ததும் அந்த தெருமுனை கூட்டத்தை நம்மளோட சிங்க பெண்கள் மகளிர் அணி நிர்வாகிகள் ஏற்பாடு பண்ணதும் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த தெருமுனை கூட்டத்துக்கு வருகை தந்த வீரமங்கை வேலுநாச்சியாரோட குடும்ப வாரிசு அன்பு சகோதரி ரஞ்சனா நாச்சியார் அவர்களுக்கும், அதாவது என்னன்னா, இன்னைக்கு காலையில தான் எனக்கு பொதுச் செயலாளர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ரஞ்சனா நாச்சியார் வருவாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி மகளிர் அணி சார்பாக பண்றோம் மேடம் சொல்லிட்டு. சொன்ன அடுத்த செகண்டே நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றி மேடம். எப்பவுமே வந்து பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் அப்படியெல்லாம் பேசுறவங்கள சொல்றவங்கள பார்க்கறது ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நம்ம ரஞ்சனா நாச்சியார் மேடம். ஸோ நீங்க வந்தது இந்த கூட்டத்துக்கு ரொம்ப பெருமை சேர்க்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வில்லிவாக்கம் ஒன்றியத்தில் நம்ம ஒரு கூட்டம் போட்டிருந்தோம். நான் அப்போ கேட்டேன், யாராவது கொஞ்சம் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரங்கநாயகி அக்கா கூட கேட்டேன், யாருமே வரல. கொஞ்சம் கோபம் ஆயிடுச்சு. நான் சொல்லிட்டேன், வாய்ப்பு கிடைக்கும் போது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஒரு மாசம் பேசாம இருந்தாங்க. பேசாம இருந்தாங்க, நான் பயந்து ஏதாவது திட்ட போறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு 2 தெருமுனை கூட்டம் போட்டோம். இன்னைக்கு எத்தனை பேர் பேசுறாங்கன்னே தெரியல. நானே கூப்பிட்டு கேட்கிறேன், நானு கொஞ்சம் லிஸ்ட் காட்டுங்க, ஆள் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ரெண்டே ரெண்டு தெருமுனை கூட்டம் தானே போட்டிருக்கேன். இன்னும் 100 தெருமுனை கூட்டம் லிஸ்ட்ல இருக்கு. தெருக்கு தெரு ஒரு ஆள் உருவாவாங்க. யாருமே பேச தேவையில்ல. மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர் யாருமே களத்துக்கே வரமாட்டோம். தெருக்கு தெரு ஒரு ஆள் வருவாங்க. எங்களோட அன்பு தங்கைகள், சிங்க பெண்கள், வீர மங்கைகள், முடிஞ்சா சமாளிச்சுக்கங்க. அதாவது அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அவனையே உருவாக்குன இந்த அவள்கள் தான். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க, பார்த்து பத்திரமா நடந்துக்கங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வேலு நாச்சியார் எதற்காக போராடினாங்க, யாருக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிளா 2 லைன்ல சொல்றேன். வெள்ளையருக்கு எதிராக போராடினாங்க. எதுக்காக போராடினாங்கன்னா சொந்த நிலத்தை மீட்கிறதுக்காக போராடினாங்க. இன்னைக்கு நமக்கு நிறைய வேலு நாச்சியார்கள் தேவைப்படுறாங்க. யாருக்கு எதிரானா கொள்ளையருக்கு எதிராக போராடுறதுக்காக, இழந்த நம்ம தமிழ்நாட்டை மீட்கிறதுக்காக. இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் வேலு நாச்சியார் தான். நீங்க தான் இந்த தமிழ்நாட்டை மறுபடியும் மீண்டு கொடுக்கணும். அதாவது ஊழல், கொள்ளை, இதுக்கெல்லாம் வந்து அகராதியில வந்து வார்த்தை தேடினா அப்படின்னா திருப்பி வேற ஏதாவது இருக்கும், லஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாத்துக்குமே மொத்தமா ஒரு டேர்ம்ஸ் ஒன்று தேடுவோம்ல, அது இது வரைக்கும் உருவாயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இதுக்கப்புறம் அது தேவைப்பட்டா சிம்பிளா ஒரு 3 லெட்டர்ல முடிச்சலாம்னு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மகளிர் அணி மாநாட்டில் இந்த மகளிர் அணி தெருமுனை கூட்டமா சொல்றது என்னன்னா, எவ்வளவோ குற்றங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 1731 அடல்ட் ரேப் கேஸ், 1731 ரேப் கேசஸ் வந்து இந்த 4.5 வருஷத்துல பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட 103 கோடி ரூபாய் வெறும் காம்பன்சேஷன் அமௌண்ட். எதுக்கு அப்படின்னா போக்சோ சார், அதாவது போக்சோக்கு காம்பன்சேஷன் அமௌண்ட், ஃபைன் அமௌண்ட் சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டுவாங்க. அதை கட்டின ஒரே பெருமை மிக்க கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும்தான். அதாவது பெண் முன்னேற்றம், பெண் சுதந்திரம் பேசிட்டு இந்த அளவுக்கு பெண்கள் மீது பாதுகாப்பு இல்லாத, பெண்கள் மீது அக்கறை இல்லாத ஒரே அரசு நம்ம தமிழ்நாடு அரசு. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வாடகை வாயிலா இருக்கும். அக்கா சொல்லியிருந்தாங்க நடுவில் பேசும்போது, அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து பாலியல் தொல்லை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த வாடகை வாயில் கீழே கமெண்ட்ல போடுறாங்க, அவங்கள யாரு தனியா அந்த கிரவுண்டுக்கு போக சொன்னது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க அக்கா தங்கச்சி அந்த கேள்வி கேட்பீங்களாடா? 11:30 மணிக்கு ஒரு பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்றாங்க. கீழே இந்த வாடகை வாய்கள் 11:30 மணிக்கு உனக்கு என்ன வெளியே வேலை? 11:30 மணிக்கு உங்க அம்மா அக்காலாம் வெளியே போறது இல்லையா? பாதுகாப்பு எல்லாருக்குமே உறுதி செய்யணுங்க. பாதுகாப்பு எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயங்கள். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தயவு செஞ்சு யோசிச்சு பேசுங்க. எதை பத்தியுமே அக்கறை இல்லாம, எதை பத்தியுமே சிந்திக்காத, வெறும் பணம் பணம் பணம்னு சுத்துற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுக்கறது முன்னாடி ஒரு வாட்டி யோசிச்சுட்டு பேசுங்க. என்ன இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா இட்லி கடைக்கு ரிவ்யூ சொல்லுவாங்க, கூலி படத்துக்கு ப்ரிவியூ போவாங்க.
ரொம்ப பிரச்சனை அப்படின்னா பராசக்தி படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணுவாங்க. இதை எதையாவது நம்ம கேட்டுட்டோம்னா சினிமால இருந்து வந்தவங்க, எனக்கு புரியல, இப்ப நான் சொன்னதெல்லாம் சினிமா படமா இல்ல சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி இருக்கான்னு தெரியல. நாங்க சினிமால இருந்து வந்து ரொம்ப நாள் ஆகுதுண்ணே, நீங்க தான் இன்னும் யாரும் சினிமால இருந்து வர மாட்டீங்க. இளையராஜாக்கு பாராட்டு விழா என்ன, யார் யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ சினிமா உலகத்தை சுத்தியே ஆள்ற ஒரே ஆள் நீங்க மட்டும்தான். நீங்க தான் இன்னும் சினிமா உலகத்துல இருந்து வெளியவே வரல. 1008 பிரச்சனைகள் இருக்குண்ணே தமிழ்நாட்டுல. 1008 பிரச்சனை, 1 2ன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள் வச்சுக்கிட்டு தலை குனிய விட மாட்டோம் தமிழகத்தை. டேக்லைன் போறதுக்கு முன்னாடி இந்த த்ரீ ரோசஸ் விளம்பரம் சொல்லுவாங்க, திடம் மனம் சுவை, இந்த மாதிரி வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருக்காண்ணே, எங்களுக்கு தெரியலண்ணே. 1008 பிரச்சனைண்ணே. கரண்ட் சரியில்லை, ரோடு சரியில்லை, பள்ளிக்கூடம் சரியில்லை, கழிப்பிட வசதி இல்லை, 1008 பிரச்சனை வச்சிருக்கீங்க. மாதாவரம் தொகுதியில ஊர்பட்ட பிரச்சனை. காரனோடை பக்கம் போனோம், ஒரு இடத்துலயுமே ரோடு சரியில்லை. ஆத்தூர் பக்கம் போனோம், கால்வா சரியில்லை. சோழவரம் போனோம், எந்த குளமுமே தூர்வாரல. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நான் ஒட்டின போஸ்டரை 4 பேர் வச்சு கிழிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பதிலுக்கு பண்ண தேவையில்லைன்னா நமக்கு வெறுப்பு அரசியல் வேண்டாம். உங்களுக்கும் சொல்லிக்கிறேன்னா, நாங்க யாரையுமே எதிர்த்து அரசியல் பண்ண வரல. எங்களுக்கு எதிர்ப்பு அரசியல் பண்ண தெரியாது. நாங்க பண்ற அரசியல் தமிழ்நாடே எதிர்பார்க்கிற அரசியல். எதிர்ப்பு அரசியல் பண்ண நாங்க வரல. இந்த மாதாவரம் தொகுதியில இப்ப சொன்னல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு, இவ்வளவு பிரச்சனைகளையும் எடுத்து சரி பண்ற ஒரு ஆள், எடுத்து சரி பண்ற ஒரு நிர்வாகம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது வரைக்குமே எந்த ஒரு முன்னெடுப்பையும் நடக்கல. சமீபத்துல மழை வந்துச்சு, அண்ணன் வந்தாரு, வெளியே நின்னாரு, தம்பி கூட சொல்லியிருந்தாரு, அங்கேயே நின்னாரு, அங்கேயே காசு கொடுத்தாரு, அப்படியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நம்மளுக்காக ஓட்டு போட்ட மக்களையும் தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்கண்ணே. எப்பவுமே பணம் பணம் பணம்னு மட்டுமே இருக்காதீங்க. பணத்தை தாண்டி இந்த உலகத்துல நிறைய இருக்கு. என்னடா இவன் வந்ததுல இருந்து கெட்டதே பேசுறான்னு நினைக்காதீங்க. நீங்க நல்லது பண்ணா கண்டிப்பா சொல்லுவோம். தளபதி சொன்ன மாதிரி தான் நல்லதை யாரு பண்ணாலும் பாராட்டுவோம். மறந்துட்டேன், இவங்க ஒரு சாதனை ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, 75 வருஷம் தமிழ்நாடு அரசியல்ல பண்ணாத ஒரு சாதனை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசு பண்ணிருக்கு. எல்லாரும் யோசிப்பாங்க, இவங்க சாதனை எல்லாம் பண்றாங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பா பண்ணிருக்காங்கண்ணா. என்ன அப்படின்னா, 75 வருஷமா நம்ம வாங்கின கடன் பேங்க்ல இருந்து வாங்குவோம்ல தமிழ்நாடு அரசு, 4.5 லட்சம் கோடி. நம்ம அண்ணனுங்க வந்து 4.5 வருஷத்துல வாங்கின கோடி 5 லட்சம் கோடி. வெறும் 4.5 வருஷம் 5 லட்சம் கோடி கடன் வாங்கிறாங்க. 75 வருஷமா பண்ணாத ஒரே சாதனையை பண்ணது நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆனா தெரியுது, ஏன்னா எப்படியும் இதுக்கப்புறம் வரப்போறது இல்ல, இருக்கிற வரைக்கும் சுரண்டிடுவோம், அதுக்கப்புறம் வரவன் பிரச்சனை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதனால இருக்கிற வரைக்கும் சுரண்டுறீங்க. எதுல தானே ஊழல் பண்ணல, எல்லாத்துலயுமே ஊழல். அண்ணன் கால்வாய் போடுறேன்னாங்க 4000 கோடி, மணல் கொள்ளை 4000 கோடி, இதெல்லாம் கூட பரவாயில்ல. கழிவிட வசதி 1000 கோடி ரூபாய். அதை வந்து பேசுறதையே கழிவிடம் மாத்தி எப்படி பேசுறதுன்னு எனக்கு வாயில வரல. இதுல குப்பை கூட போயிட்டு ஒருத்தன் 1000 கோடி திருடுறாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட மனநிலையில இருக்கீங்க நீங்க எல்லாம்? அதாவது எப்பவுமே வந்து இந்த ஆட்சி அதிகாரம் இது எல்லாமே நம்ம பக்கம் இருக்குன்னு நினைக்காதீங்க. சாட்டை எடுத்துட்டு ஒருத்தர் சொல்லிட்டுக்கிட்டு வராரு. ஏன்னா இப்பதான் டீசர் பார்த்தோம். ஆட்ட நாயகன் ஏற்கனவே சொன்னதுதான், ஆள் இல்ல மாறி மாறி ஆடிட்டீங்க. ஆட்ட நாயகன் வந்துட்டு இருக்காரு. அடுத்தது என்னன்னா முடிஞ்சா ஆடி காட்டுங்க. இந்த மாதாவரம் தொகுதியில இங்க இந்த மகளிர் அணி மாநாட்டுக்காக ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த மாதாவரம் விரைவில் மாதர்களின் வரமா மாறணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க பல வேலு நாச்சியார்கள் தேவைப்படுறாங்க. நீங்க தான் அதை வென்றெடுக்கணும். நமக்கு வெறுப்பு அரசியல் தாண்டி, எதிர்ப்பு அரசியல் தாண்டி மக்களுக்கு தேவையான அரசியலை எடுத்துட்டு போங்க. நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். விலையில்லா விருந்தகம், பயிலகம், ரொட்டிப்பால் திட்டம், இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா எங்கேயுமே செயல்படுத்தாத பசியில்லா மாதாவர்னு ஒரு திட்டத்தை நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். உங்கள் குரல் எங்கள் கரம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் 300க்கு மேல கம்ப்ளைண்ட்டை சால்வ் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு மக்கள் கிட்ட இதை எடுத்துட்டு போங்க. மக்களுக்கு தேவையானதை பண்ணதான் நம்ம வரோன்றதை அவங்களுக்கு புரிய வைங்க. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து தயாரா இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நீங்க போய் அவங்க கிட்ட சொல்லணுன்றது ஒன்னே ஒண்ணுதான். தயவு செஞ்சு ஒரு ஒரு இங்க இருக்க ஒரு ஒருத்தரும் வீடு வீடா போங்க, தெரு தெருவா போங்க, நம்ம தளபதியோட திட்டங்களை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுங்க. முக்கியமா ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி சொல்லுங்க, எந்த பதவியிலுமே இல்லாத விஷயம்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம்லாம் பண்றதுக்கு எந்த கல்குவாரியிலுமே நாங்க கொள்ளடிக்கல, எந்த மண்குவாரியிலும் கொள்ளடிக்கல, பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கல, நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப எல்லாம் எதுவுமே நாங்க கொள்ளடிக்கல, அவ்வளவும் நாங்க சம்பாதிச்ச காசு. ஒரு 10 tvk காரன் எங்கேயாவது கும்பலா நின்று பேசியிருந்தாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் எங்கேயாவது ரொட்டிப்பால் திட்டம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு 100 tvk காரன் எங்கேயாவது கும்பலா நின்று பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் அந்த இடத்துல ஒரு பயிலாக ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு 500 tvk காரன் கும்பலா நின்று பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் அங்க விலையில்லா விருந்தகம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நம்ம அண்ணனுங்க ஏதாவது ரெண்டு பேர் சேர்ந்து பேசியிருந்தாங்கன்னா அந்த இடம் புறம்போக்கு இடம், ஆட்டே போட போறாங்கன்னு அர்த்தம்.
சரிண்ணே, தொடர்ந்து பேசுவோம். வழக்கம் போல எப்பவுமே அடுத்த தெருமுனை கூட்டத்துக்கு ஒரு டீசர் சொல்லுவோம்ல, இந்த வாட்டி டீசரே ரிலீஸ் ஆயிருச்சு. அதனால நம்ம டீசரை கட் பண்ணுவோம். 18ஆம் தேதி பட்டாசா அடுத்த தெருமுனை கூட்டத்தில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய மதியத்திலிருந்து உதவிய அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.